தை அமாவாசை மோட்ச தீபம். அனைத்து ஆன்மாக்களும் சாந்தி அடையட்டும். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம்.
ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து அருள் பாலிக்கும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் தை அமாவாசை மோட்ச தீபம் பிரார்த்தனை. சென்னை வடபழனி அருள்மிகு சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் திருக்கோயில் தை அமாவாசை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி தம்பிரான் திருவிடசனம், ரத்தனசாமி தம்பிரான் திருசனம், பாக்கியலிங்க தம்பிரான் திருசனம், இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. தை மாதம் அமாவாசை மோட்ச தீபம் ஏற்றி தெற்கு பார்த்து வச்சிருக்கிறோம். இந்த தீபத்தினால அசல் செக்கு நல்லெண்ணெயும் வந்து தெரியும்ட்டு தெற்கு பார்த்து எம்மனோட திசைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நம்ம மோட்ச தீபம் ஏற்றணும். இது வந்து வடபழனி ஆண்டவர் ஆதிமூல பெருமாள் கோயில். இங்கே வந்து வடபழனி ஆண்டவர் கோயில் குளம், அந்த பக்கம் முருகன் கோயில், இந்த பக்கம் பெருமாள் கோயில். இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்குது, ஒரு அற்புதம். இந்த இடத்துல இருந்து சித்தர்களால் நம்ம நல்லோர் நினைத்த நலம் பெறுக. என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிக் கொண்ட அன்பர்களுடைய உறவினர்கள், பெற்றோர்கள், தாத்தாமார்கள், பாட்டிகள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் அவர்களெல்லாம் பல்வேறு சூழ்நிலைகளில் இறந்துவிட்ட காரணத்தினால் அவருடைய ஆன்மாலாம் நல்ல முறையில் சாந்தி அடைந்து அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லா வகை பதினாறு நற்பெயர்களும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. என்னிடம் நேரிலும் அழைப்பு செய்ய வேண்டிய அன்பர்களுடைய இறந்த குடும்பத்தினர்கள், நண்பர்கள், உறவினர்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் சாந்தி அடைந்து இந்த தை அமாவாசையில் அவருடைய குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்படணும்னு வேண்டிக்கிறேன். என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிக் கொண்ட நண்பர்களுடைய குடும்பத்தினர், பெற்றோர்கள், தாய் தந்தை, தாத்தா பாட்டி, உறவினர்கள், நண்பர்கள், நெருக்கமானவர்கள் அவர்கள் இறந்துவிட்ட காரணத்தால் அவருடைய ஆன்மா எல்லாம் சாந்தி அடைந்து அவருடைய குடும்பத்துக்கு நல்ல பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நல்ல ஆரோக்கியம், நிம்மதி கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இதே போல் கு குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், பெற்றோருடைய சகோதரர்கள், அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், மாமா அத்தை மற்றும் சின்ன சின்ன குழந்தைங்க, பெரிய குழந்தைங்க, வாலிபர்கள் எல்லாருமே இறந்திருக்காங்க. எல்லா வயதிலையும் வேண்டியிருக்காங்க. என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் மோட்ச தீபம் ஏற்றி கொண்டு வேண்டிக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி நன்றி. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு உங்களுக்கு இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு அவங்களுடைய மன துயரமெல்லாம் நீங்கி மனசில் வந்து அந்த பந்தம், பாசம், கவலைகள், கஷ்டங்கள், பிரிவு ஆற்றாமை, நம்ம வீட்டில் அந்த இறந்துட்டவங்களுடைய பிரிவு ஆற்றாமை எல்லாம் இருக்கும். அந்த துயரம், அந்த துக்கமெல்லாம் நீங்கி அந்த மன நிம்மதியோட அந்த ஆன்மாக்கள்லாம் சாந்தி அடைந்து எல்லாரும் அந்த குடும்பத்தினர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் மோட்ச தீபம் ஏற்றுவது நம்முடைய வழக்கமாக இருக்குது. அதுக்கு ஒத்துழைக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓம் அண்ணாசாமி தம்பிரான் திருசனம், ரத்தனசாமி தம்பிரான் திருசனம், பாக்கியலிங்க தம்பிரான் திருசனம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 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 கடைசி நிமிஷத்தில் கூட திருச்சியிலேருந்து ஒரு அன்பர் தன்னுடைய பாட்டிக்காக வேண்டிக் கொண்டிருந்தார். எல்லாருக்காகவும் நம்ம ஆத் மோட்ச தீபம் ஏற்றி வேண்டுகிறோம். ஓம் விஸ்வாமித்திர திருவசனம், சப்தரிஷிகள் திருவசனம், மண்ணுண்ட மகான் மல்லை சாமி திருவசனம், காவாங்கரை கண்ணப்ப சாமி திருவசனம், கல்லுக்கட்டி ஐயா திருவசனம், கார்னோடை நானாச்சிய திருவசனம், சக்திவேலு ஐயா திருவசனம், ராமகிருஷ்ண ஐயா திருவசனம், கிருஷ்ணபிரபு ஐயா திருவசனம், குருசாமி சித்தர் திருவசனம், தற்பதம் சாமி திருவசனம், சாது கோபால் சாமி திருவசனம், ராஜராஜேஸ்வரி அம்மா திருவசனம், கண்ணப்ப சாமி திருவசனம், கோவிந்தராஜ சாமி திருவசனம், அண்ணாமலை சாமி திருவசனம், நாய்க்குட்டி சாமி திருவசனம், வேர்க்கடலை சாமி திருவசனம், அந்துநாத சாமி திருவசனம், வேதாந்த முருகப்பா திருவசனம், ஏகாங்கிநாதர் திருவசனம், சந்திரயோகி சாமி திருவசனம், அக்கா நாகம்மா திருவசனம், சிவ கரபாத்திர சிவபிரகாஷ் சாமி திருவசனம், வல் சந்திரயோகி சாமி திருவசனம், த ராமானுஜர் திருவசனம், த ஸ்ரீமத் தட்சிணாமூர்த்தி சாமி திருவசனம், வள்ளலார் திருவசனம், குணங்குடி மஸ்தான் திருவசனம், பீர் பைல்வான் திருவசனம், வெங்கட சுப்பானந்த சாமி திருவசனம், பீர் முகமது திருவசனம், சடையம்மா திருவசனம், பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருவசனம், அப்புடு சாமி திருவசனம், அப்பன் சாமி திருவசனம், தொழுவூர் வேலாயுநாத் திருவசனம், நாதமுனி சாமி திருவசனம், பட்டினத்தார் திருவசனம், ரங்கசாமி ஐயா திருவசனம், வடிவேலையா திருவசனம், வீரராகவ சாமி திருவசனம், பஞ்சரத்ன சாமி திருவசனம், மௌனசாமி திருவசனம், சடைசாமி நயனா சாமி திருவடிகள் சரணம், ஸ்ரீமத் சுப்பையா சாமி திருவசனம், ஸ்ரீமத் அப்பையா சாமி திருவசனம், ஸ்ரீமத் பாலசுந்தர சாமி திருவசனம், ஸ்ரீ முத்துகிருஷ்ண சாமி திருவசனம், முத்துலிங்க சாமி திருவசனம், முத்துராம பிரம்மன் திருவசனம், ஞான மாணிக்க சாமி திருவசனம், தம்புச்செட்டி அம்மா திருவசனம், லலிதா அம்மா திருவசனம், ஸ்ரீ சக்கரம்மா திருவசனம், ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருவசனம், பால சன்னியாசி சாமி திருவசனம், வெட்டுவாங்கேணி மௌனசாமி திருசனம், ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருசனம், நடராஜ சாமி திருசனம், பலராம சாமி திருசனம், திருப்போரூர் சிதம்பரம் சாமி திருசனம், திருப்போரூர் மௌனசாமி திருசனம், பொன்னம்பல சாமி திருசனம், மேலையூர் வெங்கட்ராம சாமி திருசனம், திருக்கழுக்குன்றம் சுப்பையா சாமி திருசனம், வீர சுப்பையா சாமி திருசனம், பூமிநாத ஈஸ்வரர் திருசனம், ஆளவந்தார் திருசனம், பூதத்தாழ்வார் திருவடிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓம். நித்தியானந்த திருசனம், சாங்கு சித்தர் திருசனம், குருலிங்க சாமி திருசனம், மயிலாப்பூர் குழந்தைவேல் சாமி திருசனம், கிண்டி குழந்தைவேல் சாமி திருசனம், சன்னியாசி சுபேதர் திருசனம், சிங்கப்பெருமாள் கோயில் குழந்தைவேல் சாமி திருசனம், சிட்லப்பாக்கம் விபூதி பாபா திருசனம், எட்டி வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி திருசனம், பட்டோடு முனுசாமி சித்தர் திருசனம், வேணுகோபால் சாமி திருசனம், சச்சானந்த சாமி திருசனம், சதானந்த சாமி திருசனம், எத்திராஜ ராஜயோகி சாமி திருசனம், மலையாள சாமி திருசனம், வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருசனம், ஆப்பூர் சாமி திருசனம், பதஞ்சலி சாமி திருசனம், பரஞ்சோதி பாபா திருசனம், ஹைகோர்ட் சாமி திருசனம், குமர பாபா திருசனம், அருள்வேலி சித்தர் திருசனம், காஞ்சி சிவசாமி மையா திருசனம், அஷ்டலிங்க சாமி திருசனம், ஞானமணி சாமி திருசனம், ஞான மாணிக்க சாமி திருசனம், பொட்டி சாமி திருசனம், கோரக்கர் சித்தர் திருசனம், டாக்டர் கோபால் சித்தர் திருசனம், பொன்மார் சித்தர் திருசனம், மாதவ குருதாஸ் சாமி திருசனம், சதானந்த சாமி திருசனம், வடிவானந்தர் சித்தர் திருசனம், எத்திராஜ ராஜயோகி சாமி திருசனம், மலையாள சாமி திருசனம், வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருசனம், பாட்டி சித்தர் திருசனம், மாயம்மா சித்தர் திருசனம், அப்பா பைத்தியம் சாமி திருசனம், கோடி சாமி திருசனம், அழுக்கு சாமி திருசனம், ஸ்ரீ சாய்பாபா திருசனம், ராகவேந்திர திருசனம், ஆனைகுந்தி நவபிருந்தாவன சித்தர்கள் திருசனம், சென்னை நவபிருந்தாவன சித்தர்கள் திருசனம், ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தாவன சித்தர்கள் திருசனம், வெள் சென்னை நவபிருந்தாவன சித்தர்கள் திருசனம், அம்மாஞ்சி சித்தர் திருசனம், கோடி சாமி திருசனம், சிவலிங்க சாமி திருசனம், பேரூர் பட்டீஸ்வரம் சித்தர்கள் திருசனம், பழனி சாக்கடை சித்தர் திருசனம், கடங்கப்பட்டி சாமி திருசனம், சட்டி சாமி திருசனம், சுல் மன்னார்குடி சூட்டுக்கோல் செல்ல சூட்டுக்கோல் ராமலிங்க சாமி தரிசனம், எக்கக்குடி சூட்டுக்கோல் ராமலிங்க சாமி தரிசனம், சூட்டுக்கோல் செல்லப்ப சாமி தரிசனம், உத்திரமேரூர் சித்தர்கள் தரிசனம், உத்தரகோச மங்கை சட்டி சாமி தரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் தரிசனம், கும்பகோணம் மௌன சாமி தரிசனம், கோடி சாமி தரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் தரிசனம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ இ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம்
ஆ உ இ ஓ ஏ இம். மோட்ச தீபம் ஏற்றி இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியோட சிறப்பு யாகம் செஞ்சிட்ருக்கிறோம். அதே சமயம் மோட்ச தீபம் ஏற்றிருக்கிறோம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. தை அமாவாசை மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய குடும்பத்தில் இறந்து விட்டாங்க அவங்களுடைய ஆன்மா ஆன்மாக்கள்லாம் சார்ந்து அவங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் இரவு ஒன்பது மணிக்கு வழக்கம் போல் நேரலை பிரார்த்தனை உண்டு. தொடர்ந்து அதிலையும் தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற குரு பூஜை தகவல்களும் நம்முடைய சித்தர் யூடியூப் சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி. ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும்.
திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.